ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடுஇணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பார்ப்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்காக நான் ஆண்டவரை துதிக்கின்றேன். என்னுடைய கடந்த ஒளிப்பதிவுகள் மூலமாக நிச்சயமாக இந்த தியானத்தின் வாயிலாக பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட்டிருப்பார். அவைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் ஆண்டவருக்குள்ளாக நான் விசுவாசிக்கின்றேன். கடந்த சில நாட்களாக நாங்கள் சங்கீத புத்தகத்தை, அதாவது இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை நாங்கள் தியானித்து கொண்டு வருகின்றோம். இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தின் வாயிலாக ஒவ்வொரு வசனத்தையும் நாங்கள் ஒவ்வொரு ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் தியானித்து கொண்டு வருகின்றோம். அவை ஒவ்வொன்றும் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கின்றேன். இன்றைய நாளிலும் கூட இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து வசனத்தை நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம். அந்த வசனத்தை முதலாவது நாங்கள் வாசிப்போம், பின்பதாக நாங்கள் தியானித்து பார்ப்போம். இந்த வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. சங்கீதக்காரன் இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை எழுதும் பொழுது நம்ம எல்லோருக்கும் தெரியும், அவன் சாதாரணமாக தன்னுடைய தகப்பன் வீட்டிலே இருந்து கொண்டு தன் தகப்பனாருடைய ஆட்டு மந்தைகளை மேய்த்து கொண்டு அவன் வாழ்ந்து வந்தான். ஆனால் ஒரு சந்தர்ப்பம், ஒரு நேரம் வந்தது, அவனை ஆண்டவர் தன்னுடைய தேசமாகிய இஸ்ரவேல் நாட்டின் மீது அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படி தீர்க்கதரிசியாக சாமுவேல் மூலமாக அங்கே இடைப்பட்டு பேசுகிறதை பார்க்கிறோம். அந்த நேரத்திலே தாவீதினுடைய தகப்பனாகிய ஈசாய் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய தாவீதினுடைய தமையன்களை அவர் தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுக்கு முன்பாக நிறுத்துகிறதை பார்க்கிறோம். அங்கே அவர்கள் அவர்களை நிறுத்துவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், தேவனாலே தெரிவு செய்யப்பட்டு பின்பு புறக்கணிக்கப்பட்ட இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலினுடைய இராணுவ படையிலே, போர் படையிலே இவர்கள் ஒவ்வொருவரும் இராணுவ வீரர்களாக இருந்ததை நாங்கள் வேதத்திலே பார்க்கலாம். ஆகையினாலே ஈசாய் தன்னுடைய மனதிலே நினைத்து கொண்டார், இவர்கள் ஒரு தேசத்திலே ராஜாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தகுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகையினாலே தாவீதை பார்க்கிலும் இவர்கள் தான் தகுதியுள்ளவர்கள் என்று சொல்லி ஈசாய், அதாவது தாவீதினுடைய தகப்பனார் நினைத்தார். ஏனென்றால் தாவீது அப்பொழுது ஒரு சிறு பையனாக இருந்து தன்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு, தன்னுடைய வீட்டு காரியங்களை மிகவும் பொறுப்புள்ளவராக பார்த்து கொண்டு, தன்னுடைய தமையன்கள் போர்க்களத்திலே போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு உணவுகளை கொண்டே கொடுக்கின்ற இப்படியான காரியங்களிலே அவர் ஈடுபட்டு கொண்டிருந்ததை நாங்கள் வேதத்திலே வாசிக்கலாம். ஆகையினால் தாவீது எவ்வாறு இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக முடியும் என்கின்ற ஒரு சிந்தனை ஈசாய்க்கு மாத்திரமல்ல, தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுக்கும் இருந்ததை நாங்கள் வேத புத்தகத்திலே நாங்கள் வாசிக்க முடியும். ஆனால் தேவன் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக ஏற்படுத்துவதற்கு அவர் தெரிந்து கொண்டதன் பின்பதாக சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக தாவீதை தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், கர்த்தர் இஸ்ரவேலின் மீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணினதற்கு பின்பதாக அந்த நாள் துவங்கி தாவீதினுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது, தாவீதினுடைய வாழ்க்கையிலே அநேகமான எதிரிகள், அநேகமான விரோதிகளை தாவீது சந்திக்க ஆரம்பிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனேயே இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு அரண்மனையை அமைத்து இஸ்ரவேலின் மீது ராஜாவாக நான் அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டேன் என்று சொல்லி ஒரு சிங்காசனத்தை போட்டு அதிலே அவர் அமரவில்லை. அநேகமான அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, அவர் சிங்காசனத்திலே அமர்வதற்கு முன்பதான வாழ்க்கையை, தாவீது ராஜாவினுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது பலவிதமான உபத்திரவங்கள், அவர் மிகவும் மரியாதை செலுத்தி, மிகவும் கௌரவப்படுத்தி, மிகவும் அன்பாய் பார்த்த தன்னுடைய தேசத்தின் ராஜாவாகிய சவுலே தாவீதை கொலை செய்வதற்கு வகை தேடின காரியங்களை நாங்கள் வேதத்திலே பார்க்கலாம். அதே போல பல தேசத்து மக்கள், பல புறஜாதிகள், பல விதமான மற்ற இஸ்ரவேல் த தவிர்ந்த மற்ற ஜாதிகள், மற்ற ஜனங்கள் தாவீதுக்கு விரோதமாக செயல்படுகிறதை நாங்கள் வேதத்திலே பார்க்கலாம். ஏனென்றால் தேவன் தாவீதை தெரிந்து கொண்டார். தேவன் தாவீதை தான் இஸ்ரவேலின் மீது ராஜாவாக ஏற்படுத்தி இருக்கிறார் என்கின்ற அந்த செய்தி மற்றவர்களுக்கு போன பொழுது இப்படியாக தாவீதை அவர்கள் பகைத்ததை நாங்கள் பார்க்கலாம். அதனாலே தான் இந்த சங்கீதத்திலே இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே தாவீது சொல்லும் பொழுது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி பார்த்தீர்களானால், அவர் சத்துருக்களுக்கு மறைவாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர் அல்ல. சத்துருக்களுக்கு தெரியாமல் அவர் பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர் அல்ல. அவர் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் இந்த நேரத்தில் நாங்கள் சிந்திக்கும் பொழுது தாவீது பலவிதமான நெருக்கங்களுக்கூடாக போகும் பொழுது, பலவிதமான உபத்திரவங்களுக்கூடாக போகும் பொழுது, பலர் தாவீதை கொலை செய்ய வகை தேடும் பொழுது தாவீதுடைய நிலைமையை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்டதான பதட்டம், எப்படிப்பட்டதான பயம், எப்படிப்பட்டதான திகில், எப்படிப்பட்டதான பயங்கரம் தாவீதினுடைய வாழ்க்கையில இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் சற்று கற்பனை செய்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படியான நேரத்திலே தேவன் என்ன செய்கிறார் என்றால், தாவீதை அவர் அவருடைய தாவீதினுடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தாவீதை தலையை எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணுகிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று தாவீது இந்த வசனத்திலே சொல்லுகிறதை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்திலே வாழ்கின்ற எங்களுக்கும் இந்த வசனம் பொருந்தும். எப்படியாக என்று சொன்னால், நாம் கூட தேவனை அறிந்ததற்கு பின்பதாக, தேவனை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பதாக, இயேசுவை எங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக விசுவாசிக்க ஆரம்பித்ததுக்கு பின்பதாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையிலே அநேகமான பிரச்சனைகள் தோன்ற ஆரம்பிக்கும். காரணம் என்னவென்றால், இயேசுவோடு இருக்கின்ற அந்த உறவிலே இருந்து எங்களை பிரிப்பதற்காக பிசாசும் அசுத்தாவிகளும் அந்தகார சக்திகளும் ஆவிக்குரிய ரீதியாக செயல்பட ஆரம்பிக்கும். சில வேளைகளிலே இந்த உலகத்திலே இருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள், மாமிச ரீதியாக பழகின்ற உறவினர்கள் எங்களை புறக்கணிக்க, நிந்திக்க ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அப்படியான நேரத்திலே எங்களுடைய மனம் உடைந்த நிலைமை, நாங்கள் புறக்கணிக்கப்பட்ட நிலைமை எங்களிலே காணப்படலாம். ஆனால் அந்த நேரத்திலே நாங்கள் தொடர்ச்சியான விசுவாசத்திலே, தொடர்ச்சியான கர்த்தர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையிலே நாங்கள் நிலைத்திருக்கும் பொழுது, தேவன் எவர்கள் நம்மை புறக்கணித்தார்களோ, எவர்கள் நம்மை ஒதுக்கி தள்ளினார்களோ, எவர்கள் நம்மை தூற்றினார்களோ அவர்களுக்கு முன்பாக நமக்கொரு பந்தியை அவர் ஆயத்தப்படுத்துவார். அநேக நேரங்களிலே இந்த வசனங்களை சில கிறிஸ்தவர்கள் அல்லது தேவனுடைய ஊழியர்கள் பிழையாக பயன்படுத்துவதுண்டு. அதாவது இவர்கள் ஒரு தவறை செய்துவிட்டு இந்த வசனத்தை சொல்லுவார்கள், ஆண்டவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார் என்று. ஆனால் வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது, நாம் நன்மை செய்து துன்பம் அனுபவிக்க வேண்டும். தீமை செய்து துன்பம் அனுபவித்து விட்டு இது கர்த்தரால் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார், இந்த சோதனை ஆண்டவர் எனக்கு அனும அனுமதித்திருக்கிறார் என்று நாம் சொல்ல முடியாது. நாம் நன்மை செய்து தொடர்ச்சியாக நன்மை செய்வதற்கு வேதம் சொல்கிறது, நாம் நற்கிரிகைகளை செய்கிறதற்கு கிறிஸ்துவினாலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றோம். தீமையை அல்ல, நல்ல காரியங்களை இந்த சமூகத்துக்கு, எங்களுடைய நாங்கள் வாழ்கின்ற தேசத்துக்கு, நாங்கள் வாழ்கின்ற எங்கள் எங்களோடு ஒட்டி உறவாடுகின்ற மற்ற நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு நாங்கள் செய்யும்படிக்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனால் பரிசுத்த வேதாகமத்திலே வேத வார்த்தைகளை கற்றுக்கொண்டு வேத வசனத்தின்படி வாழ்கின்ற ஒரு கிறிஸ்தவன் அவன் நன்மையானதை மாத்திரமே தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றான். அப்படியாக நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கும் பொழுது தாவீதினுடைய வாழ்க்கையில கூட நாங்கள் பார்க்கலாம், சவுல் ராஜாவை எத்தனையோ சந்தர்ப்பங்கள் தாவீதுக்கு கிடைத்தது கொலை செய்வதற்கு. ஆனால் தாவீது அந்த இடத்திலே சவுலை கொலை செய்யவில்லை. ஏன் என்று சொன்னால், சவுல் கூட கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டு கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜா என்கின்ற அந்த கனத்தை, அந்த மரியாதை, அந்த கௌரவத்தை தாவீது சவுலின் மீது வைத்திருந்ததை நாங்கள் பார்க்கலாம். அதே போலதான் எங்களுக்கு விரோதமாக நாம் நம்பியிருக்கிறவர்கள், நாம் நேசிக்கிறவர்கள் எழும்பும் பொழுது நாம் அவர்களுக்கு விரோதமாக நாங்கள் விரல் நீட்டாதபடிக்கு, அவர்களை விரோதமாக நாங்கள் பேசிவிடாதபடிக்கு, அவர்களை விரோதமாக நாங்கள் எந்த ஒரு தீமையான காரியத்தையும் செய்து விடாதபடிக்கு, நாங்கள் கிறிஸ்தவர்களாய் இருந்தால், கிறிஸ்துவினுடையவர்களாய் இருந்தால், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தால், அவர்கள் தீமை செய்யும் பொழுது கூட நாங்கள் அவர்களுக்கு நன்மை செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படியாக நாங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் பார்த்திருக்கும் வண்ணமாகவே, அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலே அவர் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி எங்களை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். நாம் சேவிக்கின்ற தேவன் ஒரு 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 கல்லோ மண்ணோ ஒரு விக்கிரகமோ அல்ல. நாம் சேவிக்கின்ற தேவன் ஜீவிக்கின்ற தேவனாயிருக்கிறார். அவர் கனப்படுத்துகிறவராயிருக்கிறார். இயேசு கூட புதிய ஏற்பாட்டிலே சொன்னார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என்னுடைய பிதா அவனை கனப்படுத்துவார் என்று. ஆகையினாலே இதை பார்க்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவை நீங்கள் விசுவாசித்தவர்களானால், இயேசுவை பின்பற்றுகிறவர்களானால் நீங்கள் நன்மை செய்யுங்கள். நன்மை செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதே நேரத்திலே உங்களுக்கு மற்றவர்கள் தீமை செய்கிறார்களா, அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், அவர்களை மன்னியுங்கள், அவர்களை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய தீமையான காரியங்களை நீங்கள் சகிக்கும் பொழுது நம்முடைய தேவன் இஸ்ரவேலின் கர்த்தர் அவர் சத்துருக்கள் மத்தியிலே பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்மை கனப்படுத்தி எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஒளிப்பதிவை பார்த்ததுக்கு பின்பதாக அநேக ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு போதுமான தேவனாயிருக்கிறார். ஆகையினாலே தொடர்ந்தும் இந்த வேத பகுதியை தியானியுங்கள், இந்த ஒளிப்பதிவை பாருங்கள். நிச்சயமாக இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தர் தம்முடைய வசனத்தின் மூலமாக ஆவியானவரோடு இடைப்பட்டு உங்களோடு பேசுவார். அவர் உங்களை தொடர்ந்தும் ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.